Akilam News உறவுகளுக்கு வணக்கம். Akilam Newsin மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் இதுவரை பதிவான வாக்குப்பதிவு. வாக்களிக்க ஆர்வம் காட்டாத அம்பாறை மக்கள், வெளிச்சோடிய வாக்களிப்பு நிலையங்கள். இலங்கையை விட்டு தப்பியோடும் மஹிந்த சகாக்கள். வாக்கு அட்டை கிடைக்க பெறாத வாக்காளர்களுக்கு முக்கிய அறிவித்தல். உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நேரம். யாழ்ப்பாணத்தில் வாக்குச்சீட்டை கிழித்த இளைஞர். நாடு முழுவதிலும் காலை பதினொரு மணி வரை பதிவான வாக்குப்பதிவு சதவீதம். கடந்த ஐந்து மணித்தியாலங்களில் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணி முதல் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. அதேவேளை இன்று மாலை நான்கு மணி வரை மக்கள் தமது வாக்குகளை அளிக்க முடியும். இதன்படி நாடளாவிய ரீதியில் இன்று காலை பத்து மணி வரையான காலப்பகுதியில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் சதவீதம் களுத்துறையில் முப்பத்தி இரண்டு வீதமும், கம்பஹாவில் இருபத்தைந்து வீதமும், கேகாலையில் பதினைந்து வீதமும், நுவரெலியாவில் முப்பது வீதமும், ரத்னபுரியில் இருபது வீதமும், அம்பாறையில் முப்பது வீதம், மன்னார் இருபத்தொன்பது வீதம், முல்லைத்தீவு இருபத்தைந்து வீதமும், வவுனியா முப்பது வீதம், கொழும்பு இருபது வீதம், கண்டி இருபது சதவீதம், மாத்தறை முப்பது சதவீதம், மட்டக்களப்பு பதினேழு சதவீதமும், குருநாகல் முப்பது சதவீதம், பொலனறுவை முப்பத்தி எட்டு சதவீதம், மொனராகலை இருபத்தொரு சதவீதமும், பதுளையில் இருபத்தொரு சதவீதமும், மாத்தளையில் இருபத்தி இரண்டு சதவீதமும், ஹம்பாந்தோட்டையில் இருபத்தைந்து சதவீதம், யாழ்ப்பாணம் இருபத்தி இரண்டு வீதம், கிளிநொச்சியில் இருபத்தி ஏழு வீதமும், புத்தளத்தில் இருபத்தி மூன்று வீதமும், அனுராதபுரத்தில் முப்பது வீதமும், திருகோணமலையில் முப்பது வீதம் வாக்குப்பதிவுகள் பதிவாகியிருந்தது. இது இன்று காலை பத்து மணி வரை இடம்பெற்ற வாக்குப்பதிவுகளின் அடிப்படையில். இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் அம்பாறை மாவட்டத்தில் சுமூகமாகவும் மந்தகதியிலும் இடம்பெற்று வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை, பொத்துவில், சம்மாந்துறை, கல்முனை ஆகிய தேர்தல் தொகுதிகளில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களில் வாக்காளர்கள் வாக்களிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். வாக்குச்சாவடிக்கு போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு வழங்கி வருகின்றனர். ஐநூற்று இருபத்தெட்டு வாக்களிப்பு நிலையங்களில் ஐந்து லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தின் திகாமடுல்ல தேர்தல் தொகுதியில் நான்கு ஆசனங்களுக்காக முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் அரசியல் கட்சிகளாகவும் பல சுயேட்சைகளாகவும் களமிறங்கியுள்ளனர். கல்முனை தேர்தல் தொகுதியில் எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பது பேரும், சம்மாந்துறை தேர்தல் தொகுதியில் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு பேரும், பொத்துவில் தேர்தல் தொகுதியில் ஒரு லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்று பேரும், அம்பாறை தேர்தல் தொகுதியில் ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பேரும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் நூற்று எண்பத்தி நான்கு அம்பாறை வாக்களிப்பு நிலையங்களும், தொன்னூற்று மூன்று சம்மாந்துறை வாக்களிப்பு நிலையங்களும், எழுபத்து நான்கு கல்முனை வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் நூற்று எழுபத்தி ஏழு பொத்துவில் வாக்களிப்பு நிலையங்கள் உட்பட ஐநூற்று இருபத்தி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அத்துடன் சுதந்திரமானதாகவும் நடுநிலையாகவும் தேர்தலை நடத்துவதற்கான சகல நடவடிக்கைகளையும் தேர்தல் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த ஆட்சியுடன் தொடர்புடைய பலர் நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள் மோசடிகளுடன் ஈடுபட்ட பலர் பல நாடுகளுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் கடந்த மஹிந்த ஆட்சியின் போது சர்ச்சைக்குரிய நபராக டான் பிரசாத் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளையில் தடுக்கப்பட்டுள்ளார். துபாய் செல்வதற்காக நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற டான் பிரசாத் விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். இவர் நேற்று இரவு எட்டு முப்பத்தைந்து மணியளவில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமான இ கே அறுநூற்று ஐம்பத்து மூன்றில் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். அவருக்கு எதிராக நீதிமன்றம் விமான பயண தடை விதித்துள்ளது. இதன் காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் அவர் திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதியன்று கொழும்பு காலி முகத்திடலில் இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய வழக்கின் ஆறாவது பிரதிவாதியாக டான் பிரியசாத் பெயரிடப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தின் போது பல்வேறு குற்றச்செயல்களில் டான் பிரசாத் ஈடுபட்டுள்ளதாக பல குற்றச்சாட்டுகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உத்தியோகபூர்வ வாக்கு அட்டைகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் இன்னும் தபால் நிலையத்திற்கு சென்று வாக்கு அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாக்கு அட்டையை பெறுவதற்கு அலுவலக நேரத்தில் தபால் நிலையத்திற்கு செல்லும் போது அடையாளத்தை உறுதிப்படுத்துவது கட்டாயமாகும் என பிரதி தபால் மா அதிபர் ரஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ வாக்கு அட்டைகளில் தொன்னூற்று எட்டு வீதமானவை வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் நாளை அதிகாலை முதல் உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ பெறுபேறுகள் அதிகாரிகளால் வழங்கப்பட்டதன் பின்னர் ஆணைக்குழுவினால் பெறுபேறுகள் வெளியிடப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். முப்பத்தெட்டு வேட்பாளர்களின் பெறுபேறுகளும் ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் அதற்கு முன்னதாக தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளை வழங்க முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊடகங்கள் போட்டித்தன்மைக்கு அமைய முன்கூட்டியே பெறுபேறுகளை வெளியிடக்கூடாது. ஆணைக்குழு வழங்கும் உத்தியோகபூர்வ முடிவுகளை மட்டுமே வெளியிடுமாறும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வாக்குச்சீட்டை சேதப்படுத்திய குற்றச்சாட்டில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு மகேஸ்வரி வித்தியாலயத்திற்கு வாக்களிக்க சென்ற இளைஞர் ஒருவர் வாக்குச்சீட்டை சேதப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று இடம்பெற்று வரும் நிலையில் வாக்கெடுப்பு உத்தியோகத்தர்களால் வழங்கப்பட்ட வாக்குச்சீட்டையை குறித்த இளைஞர் இரண்டாக கிழித்து சேதப்படுத்தியுள்ளார். குறித்த நபரிடம் யாழ்ப்பாணம் தேர்தல் திணைக்கள உத்தியோகத்தர்கள் மற்றும் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இவ்வாறு குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்புரைக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர் தேர்தலில் வாக்களிப்பது இதுவே முதல் தடவை என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு தற்போது நடைபெற்று வருகின்றது. இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் இன்று காலை ஏழு மணி அளவில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. இன்று முற்பகல் பதினோரு மணி வரையான காலப்பகுதியில் நாடு முழுவதிலும் உள்ள மாவட்டங்களின் பதிவான வாக்களிப்பு விகிதங்கள் இப்போது உங்களுக்காக. மட்டக்களப்பில் இருபத்தி ஏழு வீதமும், யாழ்ப்பாணத்தில் முப்பத்தைந்து சதவீதமும், மொனராகலையில் இருபத்தெட்டு வீதம், ரத்னபுரியில் முப்பது வீதம், களுத்துறையில் முப்பத்து மூன்று வீதமும், மாத்தளையில் முப்பது வீதமும், கொழும்பு முப்பத்தைந்து வீதமும், கம்பஹா முப்பத்தைந்து வீதமும், நுவரெலியா நாற்பத்து ஐந்து வீதமும், மாத்தறையில் முப்பத்து ஐந்து வீதமும், குருநாகலில் முப்பத்து ஐந்து வீதமும், அனுராதபுரத்தில் முப்பது வீதமும், காலியில் இருபத்தி இரண்டு வீதமும், கேகாலையில் முப்பத்து ஐந்து தசம் எட்டு வீதமும், பதுளையில் முப்பத்து மூன்று தசம் மூன்று வீதமும், ஹம்பாந்தோட்டையில் இருபத்தைந்து வீதமும், கண்டியில் இருபத்தி இரண்டு வீதமும் வாக்குப்பதிவுகள் நடைபெற்றிருக்கிறது. இது இன்று காலை பதினோரு மணி வரையான காலப்பகுதியில் நாடு முழுவதிலும் உள்ள மாவட்டங்களில் பதிவான வாக்களிப்பு விகிதங்கள். வாக்குப்பதிவு ஆரம்பமாகி ஐந்து மணி நேரம் கடந்தும் வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை என காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமானது. கடந்த ஐந்து மணித்தியாலங்களில் வன்முறைகள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் இந்த ஆண்டு தேர்தல் மிகவும் அமைதியான முறையில் நடைபெறும் என காவல்துறை ஊடகப் பிரிவும் தெரிவித்துள்ளது. தேர்தல் பணிகளுக்காக இதுவரை அறுபத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு ஆரம்பித்து நடைபெற்று வரும் நிலையில் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்காக தேசிய அடையாள அட்டை அல்லது ஏதேனும் செல்லுபடியாகும் ஆவணத்தை கொண்டு செல்ல வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், பொதுச்சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, முதியோர் அடையாள அட்டை, மதகுருமார்களுக்கான அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை தகவலை உறுதிப்படுத்தும் கடிதம், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை, ஏனைய நபர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை சமர்ப்பிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.